நீ எங்கிருக்கிறாயோ அங்கிருந்து தொடங்கு. உன்னிடம் இருப்பதை பயன்படுத்து. உன்னால் முடிந்ததை செய். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. திட்டம் சரியில்லை என்றால் திட்டத்தை மாற்றுங்கள், இலக்கை அல்ல. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. சிறிய செயல்களில் கூட உண்மையாக இருங்கள். ஏனென்றால் அதில்தான் நம் பலமே அடங்கியிருக்கிறது. வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். உங்களால் பறக்க முடியவில்லை என்றால் ஓட ஆரம்பியுங்கள். ஓட முடியவில்லை என்றால் நடந்து செல்லுங்கள். நடக்க முடியவில்லை என்றால் ஊர்ந்து செல்லுங்கள். எந்த சூழ்நிலையிலும் அடுத்த கட்ட நகர்வுகளை விட்டுவிடாதீர்கள். எவன் ஒருவன் தனக்குத்தானே மனக்கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி கொள்கிறானோ அவனே சுதந்திர மனிதனாவான். தோல்வி வருவதே வெற்றியை கொடுக்கத்தான். துவண்டு விடாதே, இமயம் கூட உன் காலடியில். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். ஒரு நாளில் பூத்து அதே நாளில் மறையும் பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கையை எப்படி ரசித்து கொண்டே வாழ வேண்டும் என்று. கடமையை சரிவர செய்தால் அதற்குரிய பலனும் தானாகவே நம்மை வந்து சேரும். உனது பின்னடைவே உனக்கு நேரமில்லை என்ற எண்ணம்தான். குறி தவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி. முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. கொடுத்தது பெரியது என்றாலும் கொடுக்கும் போதே மறந்துவிடு. பெற்றது சிறியது என்றாலும் எப்போதும் மறக்காதே. வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எது தெரியுமா? உன்னால் முடியாது என்று அடுத்தவர்கள் கூறியதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவதுதான். இவன் தோற்று விடுவான் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் எழுந்து நில். அவர் கண்களில் பயம் தெரியும்.